வணக்கம் மக்களே, Repco வங்கியில் ஆள் சேர்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 35,000 வரை கொடுத்துருக்காங்க. உங்கள் ஊர்லேயே வேலை கிடைக்கும், கட்டணம் கிடையாது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 8/9/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஒரு நாள் தான் இருக்குது. அதனால் குயிக்காக அப்ளை பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் வந்து விண்ணப்பிக்கலாம். வாங்க இப்போ எப்படி ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு குரோமில் போய்க்காங்க. குரோமில் போயிட்டு நீங்கள் நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு சைட் வரும். இந்த சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், Repco ஃபைனான்ஸ் ஹோம் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் ஆகி பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு. இந்த போஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் இருக்கிற ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த ஜாப்புக்கு என்னென்ன ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா அந்த பிடிஎஃப் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிடிஎஃப் தான் முக்கியமானது. இதை மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இது ஒருவேளை உங்களுக்கு டவுன்லோட் பண்ண எதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த பிடிஎஃப் 4 பேஜஸ் இருக்குது. இந்த 4 பேஜஸ் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.